ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாராம். அவர் ஒரு நாள் வேட்டைக்கு போகும்போது என்ன பண்றாங்கன்னா, காட்டு வழியா வந்து தொலைஞ்சு போயிடுறாரு. ரொம்ப நேரம் ஆனதுக்கு அப்புறமா, இருட்டாக ஆனதுக்கு அப்புறமா அவர் என்ன பண்றாரு, ஒரு மரத்து மேல ஏறி உட்காந்துக்கிறாரு. ஸோ ஓகே, நம்ம காலையில எழுந்திரிச்சு வந்து திரும்பவும் அரண்மனைக்கு போக முயற்சி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு. அப்ப அந்த நைட் டைம்ல என்ன ஆகுதுன்னா, ஒரு கரடியும் ஒரு சிங்கமும் அந்த இடத்துக்கு வந்து வருது. அந்த சிங்கம் வந்து கரடியை வந்து சாப்பிட வந்து முயற்சி பண்ணுது. இப்ப அந்த கரடி என்ன பண்ணுதுன்னா, ராஜா இருந்த அந்த மரத்து மேல ஏறி ராஜாவை பாக்குது. இப்ப ராஜா வந்து பயப்படுறாரு. அப்ப கரடி என்ன சொல்லுதுன்னா ராஜா கிட்ட, நீங்க வந்து பயப்படாதீங்க, நான் உங்களை ஒண்ணுமே செய்ய மாட்டேன். அந்த சிங்கம் வந்து என்னை வந்து துரத்திட்டு வருது. ஸோ நைட்டு வந்து நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தரை வந்து பாத்துக்கலாம். நான் வந்து தூங்கும்போது நீங்க வந்து பாத்துக்கோங்க, நீங்க தூங்கும்போது நான் வந்து உங்களை பாத்துக்கிறேன். சிங்கம் வந்து டயர்டாகி இந்த இடத்த விட்டு போயிடும் அப்படின்னு வந்து சொல்லுது. அதுக்கு ராஜாவும் என்ன பண்றாருன்னா, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கொடுக்குறாரு. ஓகே, இது வந்து நான் வந்து ஒத்துக்கிறேன் அப்படின்னு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, கரடி என்ன சொல்லுதுன்னா, ராஜாவை வந்து தன்னோட மடியில வந்து படுத்துக்கோங்க, தூங்குங்க, நான் எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லுது. சரி, ராஜாவும் என்ன பண்றாருன்னா, அந்த மாதிரி மடியில வந்து படுத்துட்டு தூங்குறாரு. இப்ப அந்த சிங்கம், கீழே இருக்க சிங்கம் வந்து கரடி கிட்ட வந்து கேக்குது, நீ வந்து ராஜாவை தள்ளி விட்டுரு, நான் அவரை வந்து சாப்பிட்டுக்கிறேன், நீ வந்து நிம்மதியா இரு, நான் உன்னை எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி கரடியை வந்து பிரெயின் வாஷ் பண்ணுது. ஆனா கரடி என்ன சொல்லுதுன்னா, இல்ல நான் ராஜாவை வந்து காப்பாத்துவேன்னு சொல்லிட்டு நான் வாக்கு கொடுத்துருக்கேன், அதனால நான் அப்படி செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லுது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா கரடி வந்து ராஜாவோட மடியில தூங்குது. இப்ப ராஜா வந்து முழிச்சிருக்காரு. இப்ப அதே மாதிரிதான் சிங்கம் மறுபடியும் என்ன சொல்லுதுன்னா, ராஜாவை பார்த்து, அந்த கரடியை வந்து நீ கீழே தள்ளி விட்டுரு, நான் உன்னை எதுவுமே செய்ய மாட்டேன், நான் சாப்பிட்டுட்டு இந்த இடத்த விட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சிங்கம் சொல்லுது. இப்ப ராஜா என்ன பண்றாருன்னா, கரடியை வந்து தள்ளி விட முயற்சி பண்றாரு. அதாவது தள்ளி விட்டுட்டாரு. தள்ளி விட்ட உடனே தான் தெரியுது, கீழே வந்து கரடி விழுந்துருச்சு. இப்ப கரடி வந்து ராஜாவை பார்த்து சொல்லுது, நீ வந்து கொடுத்த வாக்கை வந்து மீறிட்ட, இந்த மாதிரி வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுது. இப்ப அந்த கரடி வந்து ஒரு முனிவரா மாறிட்டாரு. முனிவரா மாறிட்டு என்ன பண்றாருன்னா, அந்த ராஜாவுக்கு வந்து சாபம் கொடுக்குறாரு. நீ கொடுத்த வாக்க மீறிட்ட, நீ வந்து அரண்மனைக்கு போகாம பைத்தியம் மாதிரி இந்த காட்டுக்குள்ளேயே அலைய போற அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாரு. அதே நேரத்துல அந்த முனிவர் வந்து அந்த சிங்கத்துக்கு மேல ஒரு தண்ணி எடுத்து தெளிக்கிறாரு. இப்ப அந்த சிங்கம் வந்து ஒரு கந்தர்வனா மாறிடுது. நீ வந்து ஒரு சாபத்தினால இந்த காட்டுக்குள்ள சிங்கமா இருந்த, இனிமே வந்து நீ கந்தர்வ லோகத்துக்கு போய் வாழலாம் அப்படின்ற மாதிரி அவருக்கு வந்து சொல்றாரு. இப்ப ராஜாவுக்கு வந்து என்ன பண்ணனே தெரியல. அப்பதான் அவர் பண்ண தப்பு வந்து அவருக்கு புரியுது. உடனே அவர் வந்து அந்த முனிவரோட காலில் வந்து மன்னிப்பு கேட்கிறாரு. இந்த மாதிரி கொடுத்த வாக்கை வந்து மீறது வந்து ரொம்பவே தப்பு, நான் எப்படி இவ்வளோ பெரிய தப்பு பண்ணேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு ராஜா வந்து சொல்றாரு. இப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, நீ பைத்தியம் ஆனதுக்கு அப்புறமா நீ இப்ப திருப்பதி மலைக்கு போய் அங்க இருக்கிற அந்த தண்ணியில குளிச்சு ஏழுமலையான தரிசிச்சின்னா உனக்கு வந்து மறுபடியும் சுயநினைவு வரும் அப்படின்னு சொல்லிட்டு சாப விமோசனம் கொடுத்துட்டு அந்த முனிவரும் அந்த கந்தர்வரும் அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. இப்ப மறுநாள் காலையில என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த ராஜாவோட ஆட்கள்லாம் வந்து ராஜாவை தேடுறாங்க. அப்ப ராஜா வந்து பைத்தியம் மாதிரி அந்த மரத்து பக்கத்துல வந்து சுத்திக்கிட்டு இருக்காரு. இப்ப அவரை கூட்டிட்டு போய் அவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த திருப்பதி மலைக்கு கூட்டிட்டு போய் அதே மாதிரி அந்த முனிவர் சொன்னதை செய்யறாங்க. அதுக்கப்புறமா தான் அந்த ராஜாவுக்கு வந்து சுயநினைவு வந்து வருது. இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, இப்ப ஒருத்தவங்களுக்கு நம்ம வாக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அந்த வாக்குக்கு வந்து நம்ம உண்மையா இருக்கணும். இதை செய்யணும்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா அவங்கள காப்பாத்தணும், இல்ல அவங்களுக்கு உதவி பண்றேன், அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்தோம்னா நம்ம வந்து அதுக்கு உண்மையா இருக்கணும் அப்படிங்கிறதான் நம்ம இந்த கதையில இருந்து தெரிஞ்சுக்கிறோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். அடுத்த வாரம் ஒரு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.